அதில் வந்து இவர் துரையோட அக்கா பையன் போயிருக்காப்புல, வெள்ளச்சாமி பிரதீப்னு சொல்கிறவங்க, அவர் வந்து இருந்திருக்காரு. அவரையும் தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது தூக்குனதாக சொல்கிறாங்க. அந்த பையன் வந்து ஃபோன் பண்ணி அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு, போலீஸான்னு தெரியலன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து தூக்கிட்டு வந்து வச்சு தான் புதுக்கோட்டையில் வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து தான் தூக்கிட்டு வந்திருக்கதா எங்களுக்கு தகவல்.
எந்த கேஸுக்கு இது பெண்டிங் இருக்கா சார்? இப்போ கடைசியாக வந்து எந்த கேஸுக்காக கூட்டு வந்த மாதிரி சொன்னாங்க?
அதாவது புதுக்கோட்டையில் எந்த கேஸ் பெண்டிங்கில் பெண்டிங்கில் வந்து ரெண்டு மர்டர் கேஸ் இருக்குது. அந்த கேஸ்லாம் கண்டிஷன் போட்டு பெயிலில் வந்துட்டா கண்டிஷன் போட்டு அதனால எந்த பிரச்சனை இல்லை. புதுக்கோட்டையில் மொத்தம் மூணு கேஸ், ஒரு மர்டர் கேஸு, திருமயத்தில் கேஸ், இங்கே ஒரு கேஸு. அந்த கேஸ்லலாம் ஒன்றும் பெண்டிங் கிடையாது. கோயம்புத்தூருக்கு திருச்சியில் உள்ள கேஸு கண்டிஷன் ஃபாலோ பண்ண போனது. கண்டிஷன் நோட்டு கோயம்புத்தூர் ஏசி ஆஃபீஸில் இருக்குது. பத்து நாள்கிட்ட கையெழுத்து போட்டுக்கிறான் கூட உரைச்சி. அங்கே போகும்போது தான் நடந்திருக்கு. நடுவில் வந்து டோலை கிராஸ் பண்ணி போயிருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. மூணு காரில் போனவங்க நம்பர் பிளேட் கிடையாது, யூனிஃபார்ம் கிடையாது. போகிற வழியில் அடித்து தூக்கி போட்டு வந்திருக்கிறாங்க. இதான் நடந்த உண்மை. என்கொயரி ப்ரொசீடிங்ஸில் இதுதான் நாங்கள் சொல்ல போகிறோம், இதுதான் சொல்லியிருக்கோம்.
ஆ.
இது வந்து சட்ட பிரச்சனை, அடுத்த பிரச்சனைக்கு போகும். சிபிசிஐடி என்கொயரிக்கு நிச்சயம் கேட்பாங்க. ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆல்ரெடி எல்லாமே போயிருக்கு. இது police அஃபிஷியல் மேலே நடந்த அஃபென்ஸு. எங்கள்கிட்ட சாட்சியம் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. சிபிசிஐடி கிட்டே அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். சிபிசிஐடி டைரக்ஷனுக்காக ப்ராசஸ் ஆகும்.
இல்லை, police தரப்புல நாட்டு துப்பாக்கியால் சுட வந்தார், அதுக்கப்புறம் வந்து பட்டாக்கத்தில்
சுத்த பொய். புதுக்கோட்டைக்குள்ளர் வந்ததா சுத்த பொய். காலையில் ஒம்போதரை மணிக்கு அவர் ஒம்பது டு பத்து மணிக்குள்ளே தூக்குனதா சொல்கிறாங்க. புதுக்கோட்டைக்குள்ளே அவராக வரல. இப்போ அந்த கூட அந்த அக்கா பையனை வந்து வேற ஒரு கேஸில் திருச்சி துவாக்குடி லிமிட்டில் அவரை வந்து கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கா சொல்கிறாங்க.
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமிங்கிறவரை வச்சிருக்கா சொல்கிறாங்க. வெள்ளச்சாமி மேலே அவர் எந்த தப்பும் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவர் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சி இவங்க தூக்குனதை. அதை இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மறைச்சா வெளியில் வந்து ஐ விட்னஸ் ஆயிரும், இஷ்யூ ஆகும்னு சொல்லிட்டு நேத்தி காலையில் அவரை தூக்கிட்டு வந்ததை நேத்தி நைட்டு வரைக்கும் எந்த எங்கே இருக்காரு, உயிரோடு இருக்காரு எதுவுமே தெரியல. நாங்கள் தான் police அஃபிஷியலெல்லாம் பேசுனது. இப்போ வந்து என்னென்னா அவரை இந்த கேஸில் திருச்சி துவாக்குடி லிமிட்டில் ரிமாண்ட் பண்ணதா சொல்லி தகவல்.
உங்கள் பேர் சார்?
பிரபாகரன்.
வழக்கறிஞர்.
அதாவது இவர் மேலே வந்து புதுக்கோட்டையில் இளவரசன் கொலை வழக்கில் ஒரு முதல் குற்றவாளி இருந்தாங்க. அந்த வழக்கில் எல்லாமே பிணையில் வந்துட்டு கண்டிஷன் கையெழுத்தெல்லாம் போட்டு முடிஞ்சிருச்சு. கோயம்புத்தூருக்கு திருச்சியில் உள்ள வழக்குக்காக கண்டிஷன் கையெழுத்து போட போனாங்க. இவரும் அவருடைய அக்கா பையன் பிரதீப் அவர் என்ற வெள்ளச்சாமி இவங்க இனோவா காரில் போனாங்க. திருச்சியில் வந்து அந்த உள்ள கேஸுக்கு கம்பைண்டாக ஒரே கண்டிஷன் கையெழுத்து வாங்கணும்னு கோயம்புத்தூரில் ஏசி ஆஃபீஸுன்னு தான் சொல்லி கண்டிஷன் ஆர்டரு, அதுபடி ஒரு கண்டிஷன் கையெழுத்து ஆல்ரெடி போட்டுட்ருக்குறாங்க. நேற்று காலையில் கண்டிஷன் கையெழுத்து போடுறதுக்காக போனவரை வழிமறித்து கோயம்புத்தூர் முன்னா உள்ள அந்த இதில் வழிமறித்து அக்கா பையனையும் துரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. மூணு காரில் வந்திருக்காங்க. நம்பர் பிளேட்டு நம்பர் இல்லை, யூனிஃபார்ம் கிடையாது. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கிட்டு வந்து கோயம்புத்தூர் போலீஸ், அங்கே ஒரு வழக்கறிஞர் நம்ம நண்பர் பேசினாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, கோயம்புத்தூர் police கோயம்புத்தூரோட வழக்காக கைது பண்ணியிருக்கிறோம், ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் எங்கே இருக்காங்க என்னங்கிற தகவல் துண்டிச்சிருச்சு. இந்த விஷயம் எங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஒரு அக்கா பையன் வந்து அவங்க அம்மாட்ட த சொன்ன தகவல், அங்கிருந்து புதுக்கோட்டைக்கு உள்நோக்கத்தோடு கொண்டு வந்து வச்சு இங்கே வச்சு அவரை encounder பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டைக்கு அவர் வந்து தஞ்சம் புகுறலை, துப்பாக்கி பயன்படுத்தலை, இதெல்லாம் காவல்துறை வேண்டுமென்ற உள்நோக்கத்தோடு த சொன்ன விஷயங்கள். அவர் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு வழக்கை சந்திக்கணும், வழக்கை முடிக்கணும் அப்படின்னு தான் ஒத்துழைச்சு வந்தாங்க. புதுக்கோட்டைக்கு அவர் வரல. இவங்களா கோயம்புத்தூர்லேருந்து அடித்து தூக்கிட்டு வந்துச்சு பண்ணியிருக்கிறாங்க. நேற்று நைட்டு வரைக்கும் அவங்க அக்கா பையனை என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. காவல்துறை கொடுத்த அழுத்தத்துக்கு அப்புறம், நான் கொடுத்த அழுத்தத்துக்கு அப்புறம் trichi மாவட்டத்தில் ஒரு வழக்கில் கைது பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. திருச்சியில் இப்போ மத்திய சிறையில் அவர் இருக்கார். எங்கள் வழக்கறிஞர்கள் உள்ளே போய் பார்க்க போயிருக்காங்க. இவர் வந்து புதுக்கோட்டையில் வரலை. எந்த விதமான ஆயுதங்கள் பயன்படுத்தி சொன்னதெல்லாம் வழக்குக்காக சொல்லப்பட சுத்த பொய். எங்கள்கிட்ட ஆவணங்கள் இருக்குது. நீதிமன்றம் மூலியமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சிபிசிஐடி டைரக்ஷன் கேட்கறதுக்காக நிச்சயம் மனு தாக்கல் செய்யப்படும்.
சார், இப்போ வந்து அந்த அந்த encounder செஞ்சவரை வந்து ஒரு இது டோல்கேட்டில் அரெஸ்ட் பண்ணாத ஒரு தகவல் கிடச்சிருக்கு.
அதுதான் உண்மை.
பட் பட் அங்கே உள்ள ஒரு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கிடைச்ச வாய்ப்பு இருக்குது.
சிசிடிவியில் நான் கேட்டோம், police இன்வெஸ்டிகேஷனுக்குலாம் அவங்க தான் கேட்பாங்க. எங்கள் தரப்பில் தனியார் அந்த க கட்டிடங்கள் அந்த இதுலலாம் இருக்கிற விஷயங்களை நாங்கள் சேகரிச்சிருக்கிறோம். இது வந்து காவல்துறை ச வந்து வேணும்னே உள்நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒரு விஷயம். இது ஃபேக் encounder, மனித உரிமை மீறல். அவரை கொல்ல வேண்டிய அவசியம் இவங்களுக்கு அத்தியாவசியம் தேவையில்லை. நேத்திலிருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோ trichi சேர்ந்தவங்களோ ஒரு அறிக்கை கூட விடலை. ஒரு சட்டத்துக்கு புறம்பா ஒரு சுட்டு பிடிச்சிருக்காங்கன்னா ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட என்கொயரி வச்சிருக்கணும். இன்ன வரைக்கும் ஒரு நீதித்துறை விசாரணை நடக்கலை. சம்பந்தம் இல்லாத எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டை வச்சு ஒரு விசாரணை பண்ணாங்கன்னா அது எந்த அளவுக்கு நியாயம் கிடைக்கும்? பாதிக்கப்பட்டவங்களை யாருமே பேசலை. நேற்று சாயந்தரம் ஒரு ஏ எட்டு மணிக்கு அந்த இதுலேருந்து உள்ள பிணவரையில் போட்டுக்கிறாங்க. ஒரு காவல்துறையிலேருந்து ஒருத்தர் வந்து பேசலை, நீதித்துறை விசாரணை நடத்தலை, ஒருதலை பட்சமாக வேணும்னே இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவங்க துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்கன்னா அந்த இடத்த வந்து அரசாங்கத்தின் சார்பாக காவல்துறையை விட்ட மற்ற வருவாய்த்துறை யாருமே, கலெக்டரோ யாருமே போய் ஆய்வு செய்யலை. ஒரு அதாவது ஒன் நைன்டி சிக்ஸ் சப் கிளாஸில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க கஸ்டடி டெத்துன்னு. மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி பண்ணணும். அந்த மேஜிஸ்ட்ரேட் என்கொயரியில் அவங்க வந்து உண்மை விசாரணை பண்ணணும். காவல்துறைக்கு சார்பாக செயல்படுற வருவாய்த்துறையினரை வச்சுட்டு அவங்க சொன்ன விசாரணைகளை சேகரிச்சுக்கிட்டு ஒருதலை பட்சமாக செஞ்சால் அப்பாவி மக்களுக்கு என்ன கிடைக்கும்? இது வந்து வேணும்னே உள்நோக்கத்தை செய்யப்பட்டது. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி பண்ணி இந்த இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும்.
உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்? என்ன சார்
நீதி நீதிமன்றம் மூலியம், உயர்நீதிமன்றம் மூலியமாக அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும். சிபிசிஐடி மூலமாக எடுக்கப்படும். இது போன்ற ஃபேக் encounder தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. இது வந்து ரவுடிகளை குறைப்பதற்காக சொல்கிறாங்க. திருந்தி வாழும் ரவுடிகளுக்கு மன்னிப்பு அளிப்பது தான் எல்லாமே இதாக இருக்குது. மாநில டிஜிபியிலேருந்து எல்லாருமே நான் த தயவு என்ன கேட்டுக்கிறேன்னா, காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்காதீங்க. நீதிமன்றம் மூலியமாக நீங்கள் போடும் பொய் வழக்குகளை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. பொய் வழக்கு போட்டு இவங்களை வந்து வேணுமே சித்திரவதைப்படுத்தி கொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அடிப்படை முகாந்திரமும் கிடையாது, அடிப்படை உரிமையும் கிடையாது. அரசியலமைப்புக்கு எதிர்பட்டது. முற்றிலும் சட்டத்தின் முன்பு நீங்கள் குற்றவாளி நிற்கிறதுக்கு தகுதி உடையது.
உங்கள் பேர் சார்?
பிரபாகரன்.